ஹேட்ரிக் 100 crores என்னோடய ஃபஸ்ட்டு 3 படத்துக்கு. இதுக்கு என்ன வாழ்த்தின எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ஆனால் இதுக்கு காரணம் நான் இல்லைங்க, நீங்கள் தான். நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட், உங்கள் வீட்டில் ஒருத்தனை என்னை பார்த்ததுக்கு இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. நன்றியை தவிர்த்து ரொம்ப நன்றிங்க. தமிழ் மக்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள். இந்த சமயத்தில் எனக்கு வாய்ப்பளித்த Jayam Ravi sir, Ishari Ganesh sir, Aghoram sir, AGS entertainment, Archana Kalpathi ma'am, Mythri movie makers, அதுக்கப்புறம் என்னோடய டைரக்டர்ஸ் அஸ்வத் மாரிமுத்து, கீர்த்தீஸ்வரனுக்கு thanks. இதை தாண்டி I would like to thank my Telugu audience, Kerala, Karnataka, ஓவர்சீஸில் Dubai, Malaysia, Singapore, UK, north அமெரிக்கான்னு எல்லா மக்களுக்கும் thank you so much. I love you.
Tamil சினிமாவில் பிரபல நடிகனான ரவிமோகன் நடிப்பில் வெளியான கோமாளி திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர்தான் பிரதீப் ரங்கநாதன். அதே படத்தில் சிறிய கேமியோ கதாபாத்திரத்தில் அவர் நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து ஹீரோவாக லவ் டுடே என்ற பிளாக்பஸ்டர் படத்தை அவரே இயக்கி நடித்து ரசிகர்களின் பாராட்டை பெற்றார். மேலும் இரண்டாவது படமாக டிராகன் திரைப்படத்தில் தன் அசத்தலான நடிப்பால் சினிமா ரசிகர்களின் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துவிட்டார். சமீபத்தில் இந்த வருட தீபாவளிக்கு அதிக எதிர்பார்ப்பில் வெளியான டியூட் திரைப்படம் சில கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூலில் சாதனை படைத்து 6 நாட்களில் 100 கோடியை கடந்துவிட்டதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கும் தன் ரசிகர்களுக்கும் பிற மொழியில் இருக்கும் என் ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி வீடியோவாக வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அதில் அவர் தான் நடித்த 3 படங்களும் ஹாட்ரிக் வெற்றியை பெற்றுள்ளது. மேலும் 100 கோடி கிளப்பில் சேர்ந்ததும் தனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும் இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் என அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் என உருக்கமாக பேசியுள்ளார்.